எல்லாரும் முன்னாடி பேச கூச்சப்பட்டு தானே என்ன இங்க வர சொன்ன?
கூச்சம்லாம் ஒன்றும் இல்லை, அத்தை முன்னாடி பேச வேணான்னு தான் தனியாக வர சொன்னேன். ஏன் மாமா, எதுக்கு இவ்வளோ வயசாகி இன்னும் கல்யாணம் பண்ணல?
இப்பெல்லாம் எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணணும், அதை தான் பேசணும்.
சொல்லுங்க மாமா, காரணமாக தான் கேட்குறேன்.
என்ன, நல்லா படிக்கணும், படிச்சு முடிச்சு பெரிய வேலை வாங்கணும், நல்லா சம்பாதிக்கணும். ஆயிரம் தான் எங்க அப்பா கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் நாளைக்கு வர போற என் பொண்டாட்டி ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து தானே அப்படின்னு அசிங்கப்படுத்திடக்கூடாதுல்ல. நமக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் இல்ல?
கரெக்ட் மாமா, சூப்பரா சொன்னீங்க. எனக்கும் நல்லா படிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நான் படிக்க எங்க அப்பா வாங்கின கடன் எல்லாத்தையுமே அடைக்கணும், புதுசா வீடு கட்டணும், பெரிய கார் வாங்கணும், அந்த கார்ல எங்க அப்பாவையும் என் பாட்டியையும் உட்கார வச்சு ஊரெல்லாம் சுத்தணும். அது மட்டும் இல்லாம அப்பா நீ எங்கேயும் போவாத, உன்னை நான் பாத்துக்கிறேன்னு அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இதெல்லாம் நடக்கணும்னா எனக்கு இப்ப கல்யாணம் நடக்காம இருக்கணும்.
ஏய் லூசு, ஏய் நான் தான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், அவ்வளவு சொத்து இருக்கு, நான் உன்னை பாத்துக்க மாட்டேனா? சொல்லு, என் மாமா பொண்ணு, நான் உன்னை பாத்துக்க மாட்டேன்.
யாரு நீங்களா? எங்க அப்பா அத்தைய, அதான் உங்க அம்மாவை கல்யாணம் பண்ண வாங்கின கடன் எல்லாம் என் தாத்தாவோட சொத்தெல்லாம் வித்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். அது பத்தாததுக்குன்னு இருந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் எழுதி வாங்கிட்டு எங்க அப்பா வெறும் கையோட தான் நின்னாரு.
இப்பெல்லாம் எதுக்கு நீ பழச பேசிட்டு இருக்க? இது தேவையில்லையே. எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு, நீ யாரையாவது லவ் பண்றியா? சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு என்ன பிடிக்கல அதனால அவாய்ட் பண்றியா?
பாத்தீங்களா மாமா, இதான் இந்த சமூகம். இந்த சமூகம் எங்களை இப்படிதான் பாக்குது. ஒரு பையன் முப்பத்தி நாலு வயசுல கல்யாணம் வேணான்னு சொன்னா அவன் நல்லவன் உழைப்பாளின்னு சொல்ற அந்த சமூகம், அதே ஒரு பொண்ணு வேணான்னு சொல்லிட்டா அவ திமிரு பிடிச்சவ, எவளைய காதலிக்கிறான், ஒழுக்கம் கெட்டவ அப்படின்னு சொல்றான். ஏன் வைராக்கியம் என்ன ஆம்பளைக்கு மட்டும்தான் இருக்கணுமா? எங்களுக்கும் ஆம்பளைக்கு என்ன சுயமரியாதைன்னா அவங்க பரிசா?
ஏய் ஏய் ஏய், பொம்பளைங்க எதை செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்யணும். கல்யாணத்தை பண்ணோமா, புள்ள குட்டியை பெத்தோமா, அதுங்களுக்கு தாய் பூ வச்சு கழுவி விட்டோமா, வீட்டை தொடச்சோமா, கூட்டினோமா, பெருக்கணுமா, சாயங்காலம் விளக்கு வச்சோமா, பூஜை தட்டு எடுத்து சாமிக்கு பூஜை பண்ணோமா, பூ வச்சோமா, பொட்டு வச்சோமான்னு இருக்கணும். புரியுதா?
இன்னும் எத்தனை நாளுக்கு தான் இந்த பழைய பாட்டைய பாட போறீங்க?
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க திவ்யா, என்ன பண்ணாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான். ஒரு பொம்பளையால ஆம்பளை இடத்துக்கு வர முடியாது. நல்லா புரிஞ்சுக்க.
மாமா, உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லட்டா? அப்பா சமையல் செய்தார், அம்மா பேப்பர் படித்தார், தங்கை கிரிக்கெட் விளையாடினார், அண்ணன் வீடு கூட்டினான். என்ன பாக்குறீங்க? கவிதை நல்லா இருக்கா?
நான் சொல்லலப்பா, பாலபாரதின்ற ஒரு கவிஞர் சொன்னார். சரி மாமா, நீங்க சொன்ன போல நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். ஆனா நான் வேலைக்கு போறேன், நீங்க வீட்டுல இருந்து பிள்ளைய பாத்துக்கோங்க, வீடை கூட்டுங்க, எல்லா வேலையுமே நீங்க செய்யுங்க. ஏன் அடுப்படினா பெண்களுக்கு மட்டும்தானா? நீங்கெல்லாம் வடிச்சா வடியாதா என்ன?
ஏய், வேடி சொன்னா வச்சனா. ஏய், உனக்கு தெரியுமாடி, சாப்பிட்ட தட்டை கூட நீ நகர்த்தி வைக்க மாட்டேன். எங்க அம்மா அப்படி வளர்த்துருக்காங்க. உனக்கு நான் சேவகாசம் பண்ணுமா? வீட்டை நானு நான் வீட்டை நான் தொடங்கணும், உன் பிள்ளைங்க நான் பார்க்கணும். ஏய், வேற எவ்வளோ சொல்லி என்ன வச்சுக்கான் கண்ணா திரும்பி இருக்கும். இதோ பார், இப்ப முடிவா என்ன சொல்ல வர நீ? என்ன சொல்ல வர?
முப்பத்தி நாலுக்கு போராடுற சராசரி பொண்ணா என்னால இருக்க முடியாது. ஆணும் பெண்ணும் சமன்ற வாய் வார்த்தைய உண்மையாக்குற பொண்ணா இருக்க போறேன்.
இதான் உன் பதிலா?
இல்ல முடிவு.
ஏய் பாட்டி.